வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. தேனியில் அரிவாளுடன் வந்த பத்து பேர் கும்பல் வீடு புகுந்து இருவரை தாக்கிய சம்பவம் கிராம மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரவில் வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்களுக்கு போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுமா?
நள்ளிரவு நேரத்தில் ஊருக்குள் திபு திபுவன அரிவாள் பட்டா கத்தியுடன் நுழைந்த கும்பல் அங்கும் இங்கும் ஓடியதைக் கண்டு பொதுமக்கள் பீதி அடைந்து விட்டனர். என்ன நடக்கிறது என்று யூகிப்பதற்குள் தொழிலாளி ஒருவரின் வீட்டிற்குள் நுழைந்து அட்டூழியம் செய்துவிட்டு தப்பி ஓடியிருக்கின்றனர். நடந்தது என்ன? Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே கைலாசப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பெருமாள். நாற்பத்து ஐந்து வயதான பெருமாள் வாகனங்களுக்கு பஞ்சர் ஒட்டும் தொழில் செய்து வருகிறார். ஞாயிற்றுக்கிழமை இரவில் பெருமாள் தன்னுடைய கடையில் இருந்துள்ளார். அப்போது அங்கு பட்டாக்கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் பத்து பேர் கொண்ட கும்பல் புகுந்திருக்கிறது. அவர்களைக் கண்டு பெருமாள் சுதாரிப்பதற்குள் அந்த கும்பல் கண்மூடித்தனமாக அவரை தாக்கியுள்ளது. இதை தடுக்க வந்த பெருமாளின் உறவினர் செல்வம் என்பவரையும் தாக்கி இருக்கின்றனர். பின்னர் அவர்கள் ஆயுதங்களை காற்றில் பறக்க விட்டபடி அப்பகுதியில் சுற்றித் திரிந்துள்ளனர். அவர்களை பார்த்து அச்சத்தில் உறைந்த பொதுமக்கள் வீடுகளுக்குள் பதுங்கி உள்ளனர். கொலைவெறி தாக்குதல் நடத்திய கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியதும் காயமடைந்த இருவரையும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு Theni அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அத்துடன் ஆயுதங்களுடன் உலாவிய மர்ம நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி கிராம மக்கள் சாலை மறியலிலும் ஈடுபட முயன்றனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் அடாவடியில் ஈடுபட்டவர்களை விரைந்து பிடிப்பதாக உறுதி அளித்ததை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். பதைபதைக்க வைத்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சி வெளியான நிலையில் கொலைவெறி தாக்குதல் நடத்திய கும்பலைச் சேர்ந்தவர்களை அடையாளம் கண்டு கைது செய்வதற்கு தென்கரை போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். வாகனங்களுக்கு பஞ்சர் ஓட்டும் தொழிலாளி மீது தாக்குதல் நடத்தியவர்கள் யார், எதற்காக அவர்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டனர் என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.